ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறள். சரிங்களா? 10ஆம் வகுப்பு பழைய பாடப்புத்தகம். அப்போ 10th old தமிழில் இருக்கக்கூடிய திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நம்மளுக்கு வந்து ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ ஒழுக்க உடைமையினால் என்ன அர்த்தம்? நல்ல நடத்தை உடையவர் ஆதல். சரிங்களா? அப்போ ஒழுக்கமுடைமையினால் என்னது? நல்ல நடத்தை உடையவர் ஆதல். சரி, முதல் குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு இதுக்கான பொருள் பார்த்தோம்னா, விழுப்பம்னாலே என்னது? சிறப்புன்னு அர்த்தம். சரிங்களா? விழுப்பம்னா என்னது? சிறப்பு. ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். சரிங்களா? அப்போ ஓம்பப்படும்னாலே என்ன அர்த்தம்? காத்தல் வேண்டும். சரி, இதை வச்சு அந்த குறளுக்கும் அர்த்தம், குறளுக்கு எப்படி அர்த்தம் பார்க்குறது அப்படின்னு பார்ப்போம். சரியா? இப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சரிங்களா? அப்போ ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது எதுதானா? ஒழுக்கம்தான். சரிங்களா? அதான் இங்கே பாருங்கள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான். அப்போ தரலாம்னா என்னது? தருவது. அப்போ ஒழுக்கம்தான் ஒருத்தனுக்கு எல்லா சிறப்புமே தருவது. அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை உயிரினும் ஓம்பப்படும். அப்போ உயிருக்கும் மேலேயும் என்ன பண்ணணும்? பாதுகாக்க வேண்டும். அதாவது ஓம்பப்படும்னா என்னது? காத்தல் வேண்டும். சரிங்களா? இதுதான் முதல் குறள். இலக்கண குறிப்பு. ஒழுக்கம்னாலும் என்னது? தொழிற்பெயர். நிறைய பேர் வந்து அல்லு தல்லு ஈய அப்படி வந்தால் தான் தொழிற்பெயர் நினச்சி நம்ம நினச்சோம். ஆனால் ஒழுக்கம்ங்கிறது என்னது தான்? தொழிற்பெயர் தான். சரியா? அடுத்து படும்னா என்னது? செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. சரிங்களா? இதில் பரிந்துனா என்னது? விரும்பின்னு அர்த்தம். தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். சரிங்களா? தேரினும்னா என்னது? ஆராய்ந்து பார்த்தாலும். இதில் என்ன சொல்கிறாங்க? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒரு நல்ல துணைனால என்னது தான்? ஒழுக்கம் மட்டும்தான் நல்ல நல்ல துணை. சரிங்களா? அதை நம்மளால் காப்பது கடினமாக இருந்தாலும் அதை நம்ம விரும்பி காக்கணும். சரிங்களா? அப்படின்னு சொல்கிறாங்க. காக்கனா என்னது? வியங்கோல் வினைமுற்று. காக்கனா என்னது? வியங்கோல் வினைமுற்று. பரிந்து தெரிந்துனா வினையச்சங்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? பரிந்து தெரிந்துனா வினையச்சங்கள். சரி, அடுத்து மூன்றாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒடுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதில் குடிமைனா என்ன அர்த்தம்? உயர்குடின்னு அர்த்தம். இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். சரிங்களா? அப்போ குடிமைனா உயர்குடி. ஒழுக்கமுடைமை, ஒழுக்கமுடைமைனா என்ன பார்ப்போம்? ஒழுக்கம் உடையவர். சரிங்களா? அப்போ ஒழுக்கமுடைமைனா என்னது? ஒழுக்கமுடையவர் எப்படியா? குடிமை, அதாவது உயர்குடியா. அப்போ ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். சரிங்களா? இழுக்கம், இழுக்கம்னா என்னது? ஒழுக்கம் இல்லாதவர் இழிந்த பிறப்பாய் விடும். அவர் வந்து இழிக்குடியினர் ஆயிடுவார். சரிங்களா? அதுதான் வந்து இந்த பொருளுக்கான குறள்.
அடுத்து இழிந்த பிறப்புனா என்னது? பெயரெச்சம். ரீசன் இந்த இழிந்த அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம என்னன்னு பார்ப்போம், பெயரெச்சம்னு பார்த்துருவோம். சரியா? நான்காவது குறள், மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்குன்ற கெடும். சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க? கெடும்னால என்ன அர்த்தம்? செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பொருள். சரிங்களா? கொழல்னா அல்லீற்று தொழிற்பெயர். சரிங்களா? ஏன்னா இங்கே அல்லு வந்திருக்கு, அப்போ ஏதோ தொழிற்பெயர் தான் அப்படின்னு நினச்சி டிக் போட்டுறக்கூடாது, ஷேர் பண்ணிடக்கூடாது. சரியா? இது என்னது? அல்லீற்று தொழிற்பெயர். அப்போ குழல்னால என்னது? அல்லீற்று தொழிற்பெயர். சரி, இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மரப்பினும் மோத்து குரலாகும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை திரும்ப கற்றுக்க முடியும். சரிங்களா? இப்போ மரப்பினும் மோத்து குரலாகும். மோத்து நம்ம தண்ணி மோக்குறதுன்னு சொல்லுவோம்னா, திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம்? தண்ணி மோந்துக்கலாம். அந்த மாதிரி தான் நீங்கள் கல்வியை மறந்தாலும் திரும்ப திரும்ப மோத்துக்கலாம். ஆனால் பிறப்போலும் குன்றக்கிடும், உங்களோட ஒரு ஒழுக்கம் குறைஞ்சிருச்சுன்னா அவனோட குடியோட சிறப்பே என்ன ஆயிரும்? கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? அடுத்து ஐந்தாவது குறள். ஐந்தாவது குறள் என்ன சொல்கிறாங்க? அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதில் அழுக்காறுனா என்னது? பொறாமைன்னு அர்த்தம். ஆக்கம்னா செல்வம்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அழுக்காறுனா என்ன அர்த்தம்? பொறாமை. அப்போ அழுக்காறு உடையான்கண், அந்த அழுக்காறு யார்கிட்ட இருக்கோ அவன்கிட்ட என்ன இருக்காது? ஆக்கம்னா செல்வம்னு அர்த்தம். அப்போ செல்வம் இருக்காது. சரிங்களா? அப்போ அழுக்காறு உடையவன்கிட்ட என்ன இருக்காது? செல்வம், அதாவது ஆக்கம் வந்து இருக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. சரியா? அப்போ ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட என்ன இருக்காது? உயர்வு இருக்காது. சரிங்களா? இதில் உடையான்கிறது என்னது? வினையாளனை பெயர். சரிங்களா? உடையான் என்னது? வினையாளனை பெயர். இது என்ன அணி? உவமை அணி. எப்படி சொல்லுவோம்? இந்த போன்று அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கா, அதனால் இது வந்து என்ன அணி? உவமை அணி. சரி, அடுத்து ஆறாவது குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. படுபா கரிந்து. இதில் ஒல்கார்னா என்ன அர்த்தம்? விலக மாட்டார். சரிங்களா? அப்போ ஒல்கார்னா என்னது? விலக மாட்டார். உறவோர்னா மன வலிமை உடையோர். உறவோர்னா யாரு? மன வலிமை உடையோர். ஏதம்னா குற்றம் அர்த்தம். சரிங்களா? ஏதம்னா என்னது? குற்றம் அப்படின்னு அர்த்தம். சரி, இதுக்கான பொருள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நிறையிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழியில் போனால் நம்மளுக்கு வந்து தவறு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? அந்த வழியிலேருந்து கொஞ்சம் கூட மாறி அந்த வழிக்கு போகவே மாட்டாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட மன வலிமையோடு தான் இருப்பாங்க. இதுதான் ஆறாவது குறள். சரிங்களா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர். ஒல்கார்னா என்னது?
விலக மாட்டார். அப்போ நல்ல ஒழுக்கம் இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? விலக மாட்டாங்க. சரிங்களா? எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? உறவோர். உறவோர்னா என்னது? மன வலிமை உடையோர். சரிங்களா? அப்போ மன வலிமை உடையோர் நல்ல ஒழுக்கத்தோடு இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க? விலக மாட்டாங்க. சரிங்களா? அதாவது ஒரு குற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய சரியான வழியிலேருந்து விலக மாட்டாங்க. சரியா? அடுத்து ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்துவர்னா என்னது? அடைவர்னு அர்த்தம். எய்துவர்னா அடைவர். சரிங்களா? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, அதாவது நல்ல ஒழுக்கம் இருக்கிறவங்க அடைவாங்க. எதை அடைவாங்க? நல்ல மேன்மையை அடைவாங்க. சரிங்களா? எய்துவர்னா அடைவர். அப்போ ஒழுக்கத்தை உடையவர்கள் நல்லபடியாக அடைவாங்க. எதை அடைவாங்கன்னா நல்ல மேன்மையை அடைவாங்க. சரிங்களா? இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கம் இல்லாதவர் என்ன ஆகும்? நம்மளுக்கு தேவையில்லாத பழியில் போய் விழுந்துருவோம். சரிங்களா? தேவையில்லாத பழியில் போய் விழுந்துருவோம். இதுதான் என்னது? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. சரிங்க. அடுத்து எட்டாவது குறள். எட்டாவது குறள் அதுக்கு முன்னாடி எய்தா பழினானது ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. அடுத்து எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்றும் இடும்பை தருவது எது அப்படின்னு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நல்லொழுக்கம் என்பது நன்மை தரும் விளைவை பெறுவதற்கான விதை. அப்போ நன்றிக்கு வித்து, வித்துனா நம்மளுக்கு என்ன தெரியும்? விதைன்னு தெரியும். சரியா? வித்துனா விதை, இடும்பைனா துன்பம். அப்போ நன்றிக்கு வித்தாவது நல்லொழுக்கம். உங்ககிட்ட ஒரு நல்லொழுக்கம், அப்போ நல்லொழுக்கம்ங்கிற ஒரு விளைவு, விளைச்சல். சரிங்களா? அப்போ நல்லொழுக்கம் என்பது, அதாவது நல்லொழுக்கம்ங்கிறது என்னென்னா நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. சரியா? அதாவது நன்றி. ஆனால் எப்பொழுதும் துன்பத்தை தருவது எது? தீயொழுக்கம். சரியா? அப்போ எப்பொழுதுமே துன்பத்தை தருவது எதுவும்? தீயொழுக்கம். அப்போ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நன்மைங்கிற ஒரு விளைவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு விதை, அதுதான் என்ன விதை? நல்லொழுக்கம்ங்கிற ஒரு விதை. சரியா? அப்போ நல்லொழுக்கம்ங்கிற ஒரு விதையை நீங்கள் விதைச்சிங்கன்னா உங்களுக்கு விளைச்சல் என்ன கிடைக்கும்? நன்மையாக கிடைக்கும். சரிங்களா? என்ன கிடைக்கும்? நன்மையாக கிடைக்கும். அடுத்து இதில் நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னாலும் என்னது? பண்பு தொகைகள். சரிங்களா? பண்பு தொகைகள். அடுத்து ஒன்பதாவது குறள்.
ஒன்பதாவது குறள் என்ன சொல்கிறாங்க? ஒழுக்கமுடையவர் கொல்லவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். சரிங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா, ஒல்லவே, ஒல்லாவே அப்படின்னா என்னது? இயலாவே. ஒல்லாவேனா இயலாவே. சொலல்னா தொழிற்பெயர், சொலல்னா தொழிற்பெயர். சரி, ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே, நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. சரிங்களா? அப்போ ஒழுக்கமுடையவர், நல்ல ஒழுக்கமுடையவர் தீய வழுக்கியும், வழுக்கினானது எதிர்பாராமல் கூட, சரிங்களா? அதாவது தவறி, தவறினா எந்த இடத்துல எந்த சுச்சுவேஷன்லையும் தன்னுடைய வாய் தவறி கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தீமை தரும் சொற்களை வந்து பேசவே மாட்டாங்க. சரியா? அடுத்த 10வது குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். சரிங்களா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் ஆவார். அப்போ எவ்வளவுதான் கல்வி கற்று இருந்தாலும் கண்டிப்பாக என்ன இருக்கணும்? ஒழுக்கமும் கூட இருக்கணும். சரிங்களா? அப்போ நீங்கள் ஒழுக்கமே இல்லாமல் எவ்வளோதான் கல்வி கற்றாலும் அது என்ன, அறிவில்லாதவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்தன்னு அர்த்தம், ஒழுகல்னா நடத்தல் அர்த்தம், நடத்தல் அல்லது வாழ்தல். சரிங்களா? அப்போ ஒழுகல்னா என்னது? நடத்தல் அல்லது வாழ்தல். சரி, காலமறிதல் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.